ஒரு தங்கமான மனுஷன் யாருகிட்டயும் ஒரு வம்பு தும்புக்கு போக மாட்டாரு. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு விபத்து நடந்தது தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. பேண்ட் எல்லாம் அவுத்து இப்படி ஒரு மனுஷனை மானபங்கப்படுத்தணுமா?
யாருக்கும் தெரிஞ்சு தப்பா பேசுற ஒரு பழக்கம் அவருக்கு கிடையவே கிடையாது. பேசினா இப்படி பேசினா அவங்களுக்கு கஷ்டமா இருக்குங்கிற மாதிரிலாம் பேசவே மாட்டார் எப்பவுமே.
இல்லை, வீட்டு பக்கத்துல கூட ஜாஸ்தி யார்ட்டையும் பேச மாட்டார். அவ்வளோ அமைதியான ஆள் அவர். ரொம்ப அமைதியாக இருப்பார். வீட்டு பக்கம் வருவார், சிரிச்சிட்டு போயிடுவார், கை காமிச்சிட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
அவர் வந்து ஆத்திரத்தில் வெட்டின மாதிரி தெரியலைங்க. இது எல்லாமே வந்து அவங்கள வந்து ஒரு அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வெட்டி பேண்ட்டு சட்டையெல்லாம் கழட்டி விட்டுருக்குறாங்க.
அவங்க மேலே கொலை குற்றம் கேஸெல்லாம் இருக்குது, ஏற்கனவே இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து ஏன் அவர் அவங்க தோட்டத்தில் வந்துட்டு வேலைக்கு வைக்கணும்?
எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் வந்து எங்களுக்கு லேட்டாக தான் கொடுத்தாங்க. அவரை வந்து தகனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்கள் கையில் கிடச்சிது. அந்த எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் கூட இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. நாலு பேர் கூட இருக்கும்போது ஒருத்தருக்குமே ஒன்றுமே ஆகலை. இவர் மட்டும் ஆனால் அத்தனை வெட்டு வெட்டி படுக்க வச்சுருக்காங்க.
யாருமே இங்கே பக்கத்துலேயே எங்கள் family டோட்டலாக வந்து நாங்கள் இங்கே இருக்கோம், தனிப்பட்ட மாதிரி இருக்கோம்.
இது எதுவுமே வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
இப்போ அங்கே வர வச்சு போட்ட மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுதான் இது வந்து இவருக்காக பண்ணினதா வேற யாருக்காக பண்ணினதா?
நீங்கள் வந்து இந்த Galatta சேனல் மூலியமாக வந்து எங்களுக்கு என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க.
எங்கள் மாமாக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்.
சாமி, மானம் கொண்டுட்டீங்களா சாமி? எங்கள் அண்ணனை கொண்டுட்டாங்க, காலையில காட்டாங்க, இப்போ கொண்டு விட்டாங்க.
எங்களுக்கு வந்து இப்படி நடந்ததை தாங்க முடியாத ஒரு சோகங்க. என்ன ஒரு தங்கமான மனுஷன் யாருக்கிட்டையும் ஒரு வம்பு தும்புக்கு போக மாட்டார். நீங்கள் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் கேட்டிருப்பீங்க அவரை பற்றி. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு விபத்து நடந்தது தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. என்ன அது வந்து எனக்கு என்னன்னா இந்த இந்த பேண்ட்டெல்லாம் அவுத்து இப்படி ஒரு மனுஷனை மானபங்கப்படுத்தணுமா? அதுக்கு அதுக்கு ஒரு நீதி வேணுமில்லங்க. அந்த மனுஷனை ஏன் இப்படி பாடுபடுத்துனாங்கன்னு எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நாலு மணிக்கு எங்களுக்கு ஃபோனு வருது, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிருச்சுன்னு சொல்லி. ஆனால் ஒன்றரை மணிக்கு எங்கள் கொழுந்தனார் பையன், கோயம்புத்தூரில் இருக்கிற பையனுக்கு ஒன்றரை மணிக்கே அவர் இறந்துட்டாருங்கிற நியூஸ் போயிருச்சு. இந்த நியூஸ் எல்லாம் எவன் கொடுத்தான்? Police போனதே நாலு மணிக்கு தான் அந்த இடத்துக்கு போனானுங்கிறாங்க. ஆனால் வந்து ஒன்றரை மணிக்கே எல்லா பக்கமும் போயிருச்சு, நியூஸ் போயிருச்சு. அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நாலு மணிக்கு தான் தெரியும் இறந்தது. ஆனால் அங்கே ஒன்றரை மணிக்கு போ போகிறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் யார் பண்ணுனாங்க?
என் பேர் லலித். Sanmughavel அவரோட பையன் நான். ஸோ எனக்கு நைட்டு ஒரு டூ ஓ கிளாக் மேலே எனக்கு கால் வந்துச்சு. எங்கள் மாமனார் சைட்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க.
டிபார்ட்மெண்ட்லேருந்து ஏதாவது கால் வந்துருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதெல்லாம் ஒன்றும் கால்லாம் வரல, என்னாச்சு என்னன்னு கேட்கவும், இந்த மாதிரி அப்பாவுக்கு ஒரு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இப்போ என்ன மேம் பரவாயில்லைங்கன்னா, ப பரவாயில்லைங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டப்போ, ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி என்ன நார்மலாக இருக்கும், சரி ஆக்சிடென்ட்னா ஜிஹெச்சுக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கு நாங்கள் உடுமல்பேட்டை ஜிஹெச்சுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே போய் பார்க்குறப்போ யாருக்குமே எந்த இன்டிமேஷன் வரல, அங்கே யாருமே இல்லை. அங்கே பியூன் தூங்கிட்டு இருந்தார். அவரை எழுப்பி கேட்டப்பவும் எந்த இதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் போகும்போதே அங்கே Police வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்குறப்போ ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் gudimangalam Police ஸ்டேஷன் கூப்பிட்டு கேட்டப்போ, இல்லைங்கம்மா வந்துடுவாங்க, அங்கே தான் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்டிமேஷனாக சொன்னாங்க. இருந்தாலும் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் விசாரித்து லொக்கேஷன் ஒருத்தவங்க மூலியமாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் அங்கேருந்து போய் நாங்கள் பார்க்குறப்போ ஒரு மூன்றரை நாலு மணிக்கிட்ட இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் பார்த்தோம் ஸ்பாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்பா ரொம்ப ஜாலி டைப் தான் சார். எதுவும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். அந்த அந்த மாதிரி ஜாலியாக தான் இருந்துகிட்ருப்பார். யாருக்கும் தெரிஞ்சு தப்பாக பேசுகிற ஒரு பழக்கம் அவருக்கு கிடையவே கிடையாது. பேசினா இப்படி பேசினா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரிலாம் பேசவே மாட்டார் எப்பவுமே.
இப்போ எங்களுக்கு என்னன்னா, நாங்கள் எங்களை அங்கே வந்து போக விடலை. நாங்கள் போயிருந்தால் அங்கே வந்து ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ என்னவோ, அது எங்களுக்கு தெரியல. இப்போ எனக்கு எனக்கு வந்து என்ன சந்தேகம்னா, அவங்களே வந்து அவங்க மேலே நிறையா கொலை குற்றங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
யார் மேலம்மா?
அந்த கொலை பண்ணுனேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மணிகண்டன் அவங்கெல்லாம் அவங்க தங்கப்பாண்டி அவங்க மேலே கொலை குற்றம் கேஸெல்லாம் இருக்குது, ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
தங்கப்பாண்டி. தான் நாங்கள் கேட்குறோம். ம்.
அவங்கள வந்து ஏன் அவர் அவங்க தோட்டத்தில் வந்துட்டு வேலைக்கு வைக்கணும்? இப்போ தனியாக வந்து அவரை அனுப்பியிருக்காங்க, கூட ஒரு இன்னும் ரெண்டு பேர் சேர்த்தாவது அனுப்பியிருக்கணும். அப்படியே வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது வர நியூஸ் சேனலு அந்த மாதிரி யூடியூப்பில் இந்த மாதிரி பார்த்து தான் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம் எல்லா நியூஸுமே. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாருமே வந்து ஸ்டேஷனில்
யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொந்தக்காரங்கன்ற பதில
இப்படித்தான்
இருந்து
ஸ்டேஷன் யாரும் சொல்லியா?
நடந்துச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
யாரும் சொல்லலை. அப்போ நாங்கள் இந்த மாதிரி சேனல்ஸு இதெல்லாம் பார்க்குறப்போ தெரியுது, இவர் இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு.
ம்.
அவங்கள வந்து ஆம்புலன்ஸில் வந்து அந்த காயப்பட்டவரை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. எல்லாமே நடந்துட்டு இருக்கிறப்போ இவங்க வந்து தள்ளி விட்டு வெட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது அவங்கள அவங்க அப்பாவை தான் வெட்டியிருக்காங்க. அவரும் கூட சேர்ந்து எப்படி வந்து இவங்கள வெட்டுவாங்க?
வெட்டலாம் அப்படின்னு கேட்குறோம். ம்.
அப்பா மகன் சண்டைன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்பாவும் கூட சேர்ந்து வெட்டுவாரா? இல்லை வெட் வே அரெஸ்ட் பண்ணும்போது தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணுற ஒருத்தர் எப்படி வந்து தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணால் தள்ளி விட்டு ஒரு வெட்டு வெட்டலாம்.
வெட்டலாம்.
தலையவே துண்டாக வெட்டி எடுத்திருக்காங்க, பேண்ட்டு எல்லாம் அவுத்துருக்காங்க. இதில் வந்து எதர்ச்சியாக இது நடந்துச்சு, தப்பிக்கிறதுக்காக வந்து இந்த இது பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வெட்டோட நிறுத்தியிருக்கலாம். தலையவே துண்டாக வெட்டுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன வந் என்ன ஒரு மேலே ஒரு எ-
ஏதோ பிளான் பண்ணி செஞ்சுருக்கிறானுங்க. ஆமாம்.
வன்மம்.
மோட்டிவ் இருந்திருக்கு, வன்மம் இருந்திருக்கு. இது எதுவுமே வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
சந்தேகமாக இருக்குது.
நீங்கள் வந்து இந்த Galatta சேனல் மூலியமாக வந்து எங்களுக்கு என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க.
கொடுங்க.
எங்கள் மாமா வந்து யார்கிட்டையுமே வந்து ஒரு கோவமாக ஒரு வார்த்தை பேச மாட்டார்.
பேச மாட்டேன்.
யாராவது தப்பு பண்ணால் கூட ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு மெதுவாக தான் கேட்பாரு.
ம்.
சத்தமாக கூட அவர் பேசுகிற ஆளே கிடையாது.
இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் சண்டைன்னு வந்தது இல்லைங்க.
இப்படி பண்ணிட்டாங்க.
ம்.
அவர் வந்து ஆத்திரத்தில் வெட்டின மாதிரி தெரியலைங்க. இது எல்லாமே வந்து அவங்கள வந்து ஒரு அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வெட்டி பேண்ட்டு சட்டையெல்லாம் கழட்டி விட்டுருக்குறாங்க. அது வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து சர்க்குலேட் பண்ணி விட்ருக்காங்க. காலையில் ஒரு மணிக்கே சர்க்குலேட் ஆகிருக்குது. ஏன்னா எங்களுடைய ரிலேஷனுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது, வேறு ஆளுகளுக்கெல்லாம். ஆனால் குடும்பத்தாளுகளுக்கு வந்து நாலு மணி வரைக்குமே எதுவுமே சொல்லலை. ஃபோட்டோ அதாவது அவங்க என்ன நடந்ததுன்னு கூட சொல்லலை, அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லலைங்க. கடைசியாக ஒரு நாலு மணிக்கு மேலே தான் அவங்கள வந்து சம்பவ இடத்துக்கே கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் அப்போ தான் வண்டியிலையும் எடுத்து வச்சுருக்காங்க. இவங்க அங்கேயே பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு திரும்பி வந்துட்டாங்க. வந்து நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் போன உடனே ஆஃப் அன் ஹவரில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு Tiruppur க்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எங்க அப்பா இதுவரைக்கும் தெரிஞ்சு யாருக்கும் எந்த கஷ்டமும் குடுத்தது கிடையாது. அப்படியே அவனுக்கு வந்து கஷ்டமா இருக்குன்னா, எங்க அப்பா ஹெல்ப் பண்ண தான் பாப்பாரு. யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆளுக்கு இப்படி நடந்ததே பெரிய விஷயமா இருக்கு. எங்கனால ஜீரணிக்கவே முடியல சுத்தமா இந்த மாரி விஷயத்த. அ அவர் இன்னும் ரெண்டு வருஷத்துல அவர் என்னென்னலாம் பிளான் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். இன்னும் ரெண்டு வருஷத்துல அவர் ரிட்டயர்மென்ட். ரெண்டரை வருஷத்துல ரிட்டயர்ட் ஆயிருவாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலான்லாம் யோசிச்சு வச்சிருந்தோம் இப்போ.
என்ன எந்த மாதிரி விஷயங்கள் அப்பா?
அவருக்கு தோட்டம் வேலை செய்றது அந்த இதெல்லாம் ரொம்ப புடிச்ச விஷயம். அவரு நான் பிளான் பண்ணதே அதுதான். சரி நம்ம ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிட்டயர்ட் ஆனதுக்கப்புறம் நான் இதெல்லாம் பார்க்க போறேன், இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல சொல்லிட்டே தான் இருந்தாரு. ரெண்டு வருஷம் மட்டும் எப்படியா தாக்கு பிடிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு வருஷத்துக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
ஸோ தோட்ட வேலைகளை பண்ணுறது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப புடிச்ச விஷயம்.
அது தெரியாதுங்க.
இல்லை.
அவர் ஒருத்தர்கிட்டயும் பகை பண்ற அளவுக்கு போய் பேசவே மாட்டாருங்க. என்ன எல்லாம் அடிக்க வந்தா கூட சாந்தமா போய் தோள தட்டி குடுப்பாருங்க. அப்பேற்பட்ட மனுஷன். ம். அந்த மனுஷனா இப்படி பண்ணியிருக்கிறானுங்களே, இது இது தாங்க முடியாது. என்னைக்கு நாங்கெல்லாம் மறந்துட்டு இருக்க முடியும்? ம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு நீதி கிடைக்கோணும். அவர் மானபங்கப்படுத்துனதுக்கு ஒரு ஒரு நீதிய நீங்க கேட்டு குடுங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். இதுக்கு மேல சொல்றதுக்கு எங்கனால முடிய மாட்டேங்குது. இல்லைங்களே, எங்களை அங்கேயே விடல.
Police விசாரணை பண்ண இங்க இருக்க
family
இங்கேயே
போலீஸார் விசாரணை பண்ணாங்களா?
சைடே வந்து எதுவுமே பேசல.
இங் ஒண்டு ஒருத்தருமே வந்து கேட்கலீங்க. நான் எங்களையெல்லாம் Tiruppur க்கே வர வேண்டாம், வர வேண்டான்னு நாங்க எல்லாம் இங்க தான் இருந்தோங்க.
வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா?
வர வேண்டாம்,
வர வேண்டான்னு சொல்லி தான் நாங்க இங்க வந்து இருந்துட்டோம்.
இன்னொரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்ல வந்துடும், பாடி வந்துடும், வந்துடும், நீங்க வரவே வேணாம்னு எங்களுக்கு.
வந்துரு, வந்துரு, அரை மணி நேரத்தில வந்துரு, வந்துருன்னு சொல்லி வரவே வேண்டான்னு நாங்க அங்க போகலைங்க. அங்க போயிருந்தா இன்னும் ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. நாங்க அங்க போகவே இல்லைங்க. இங்கேயே இருந்துட்டோம். பாடி அப்புறம் நாலு மணிக்கு மேல தான் வருதுங்க.
எங்க பக்கத்தையே விடவே இல்லைங்க. நான் ஏதோ ஹாஸ்பிட்டல் போறோம், Tiruppur போறோம்னு சொன்னோம். ஆனா வந்து எங்களை வந்து இது வரைக்கும் எங்க family சைடுல வந்து யாரையுமே எதையுமே வந்து எங்களை கேட்கவும் விடல. இது இப்ப இந்த சேனல்ல மட்டும்தான் நாங்க பேசுறோம். யாருமே எங்க பக்கத்துலயே எங்க family டோட்டலா வந்து நாங்க இங்க இருக்கோம், தனிப்பட்ட மாதிரி இருக்கோம்.
எங்க மாமாக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஒரு விசாரிக்க போனது வந்து நூறுலேருந்து கால் வந்து நூறுக்காக போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை யார் கால் பண்ணாங்க? திருப்பி நூறுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணோம்னா திருப்பி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அடுத்த நாள் உடனே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. பண்ணி யார் ஃபோன் பண்ணது, இது வந்து ஃபேக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக யார் பண்ணுனாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அவங்க அவர் அங்கே வரவழைச்சு எதோ பண்ணின மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதாவது கூட அதுவும் இல்லாமல் எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் வந்து எங்களுக்கு லேட்டாக தான் கொடுத்தாங்க. அவரை வந்து தகனம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் எங்கள் கையில் கிடச்சிது. அந்த எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் கூட இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. நாலு பேர் கூட இருக்கும்போது ஒருத்தருக்குமே ஒன்றுமே ஆகலை, இவர் மட்டும் ஆனால் அத்தனை வெட்டு வெட்டி படுக்க வச்சுருக்குது. அப்புறம் அவங்கெல்லாம் கத்திட்டு ஓடிட்டாங்க. கத்திட்டு எங்கள் நாலு பேர் இருக்கும்போது அவனை வந்து அஃபென்ஸ் கூட பண்ண முடியாதா? ஒருத்தன் அருவாளை வச்சு வெட்டுறான்னா அவனை வந்து அஃபென்ஸ் கூட பண்ண முடியாதா? எனக்கு அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குதுங்க. இப்போ போலீஸு இப்போ இது வரைக்குமே வந்து ஒரு போலீஸ்காரர் கூட இதுதான் நடந்தது, இதுதான் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு வந்து எதுவுமே குடும்பத்தளவுக்கு சொல்கிறேன் நானுங்க. இது வந்து மீடியாவில் பப்ளிஷ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் மீடியா நாங்கள் வந்து வீட்டில் டிவி போட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் இருக்கிற நிலைமை அப்படி இருக்குதுங்க. எதுவுமே நாங்கள் எல்லாமே அங்கே பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் இருக்குது. எதுக்கு போலீஸ்காரங்க வந்து இத்தனை வருஷம் அவர் சர்வீஸ் பண்ண ஒரு மூணு வருஷம் தான் இருக்குதுங்க. இவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணி அவருக்கு என்ன ஒரு வந்த நிவாரணம் அறிவிச்சிட்டாங்க, நிவாரணத்தை கொடுத்துட்டு போயிட்டா நாங்கள் வந்து பேச ஒன்றும் பேசக்கூடாதுங்க. அவருக்கு எதனால் செத்தாருன்னு எங்களுக்கு தெரியணுங்க. அதாவது இப்போ அங்கே வர வச்சு போட்ட மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுதான் இது வந்து இவருக்காக பண்ணினதா வேறு யாருக்காக பண்ணினதா?
நான் அந்த இறந்த போனான்ல காவல்துறை அதிகாரி, வீடு பக்கத்தில் குடியிருந்தேன். ரொம்ப நல்ல மனுஷனுங்க. ரோட்டில் யார் கூடயும் பேச மாட்டார். அவர் உண்டு அவர் வேலையை உண்டு பேசாமல் போயிடுவார். வந்து கடைக்கிட்டு நிற்பார், பேசுவார், அப்படி எங்கேயும் போயிடுவார். ரொம்ப நல்ல மனுஷன், எந்த தொந்தரவும் இல்லை, அவரால் தொந்தரவு கிடையாது.
நீங்க அவர் வீட்டு பக்கத்துல குடியிருந்தேன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
அவர்கிட்ட எப்படி பேசுவார், பழகுவார், எப்படிப்பட்ட?
இல்லை, வீட்டு பக்கத்துல கூட ஜாஸ்தி யார்ட்டையும் பேச மாட்டார். அவ்வளோ அமைதியான ஆள் அவர். ரொம்ப அமைதியாக இருப்பார். வீட்டு பக்கம் வருவார், சிரிச்சிட்டு போட்டு போயிடுவார், கை காமிச்சிட்டு போயிடுவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லையா.
இங்க எவ்வளவு நாள் நீங்க கடை வச்சிருக்கீங்க?
நான் இங்கே கடை வச்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆகுதுங்களா?
அவங்க அவங்க வீட்டுக்கு எதுக்காக கடை வச்சுருக்கேன் நான்.
இந்த விஷயம் இப்ப கேள்விப்பட்டீங்களா? ஒருத்தர் வந்து அவங்க மூணு பேர் சேர்ந்து ஒருத்தர் வெட்டினாங்கன்னாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சுங்க. அது நான் நேற்று கூட சாயங்காலம் அவங்க வீடு போயிட்டு தான் வந்தேன், கருமாதிக்கு போயிட்டு தான் வந்தேன். ஏன்னா மற்ற நாள் போக முடியல, நல்லா கூட்டமாக இருந்தது. அந்த கருமாதிக்கு போயிட்டு தான் வந்தேன், போய் சாமி கும்பிட்டு போட்டு தான் வந்தேன்.
ம் ம்.
எனக்கு ரொம்ப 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 அப்செட்டாக போயிடுச்சு கேட்டங்க, விஷயம் கேட்டங்காட்டி.
ஆனா, இது மாதிரி ஒரு மனுஷன், நல்ல மனுஷன் எல்லாம் ஊர்லயும் வந்து சொல்றாங்க.
ஆமாங்க, இது கண்டிப்பாக நல்ல மனுஷன். யாருமே யாருமே கெட்ட மனுஷன் சொல்ல மாட்டாங்க, ஒருத்தன் கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன் தான் அவர். எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது ஒரு ஆள்.
இது மாதிரி ஒரு ம், சொல்லுங்க சொல்லுங்க.
வருவார், அமைதியாக இருப்பார், அமைதியாக போவார், கடையில் இருக்கார், பேசி போட்டு போவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் வந்து அவர் கடமை செஞ்சுருக்காரு. இவங்க அது கடமையை குறுக்கால வந்து அவர் கொண்டு போட்டாங்க. அது தப்பு தானே. அவர் அவர் கடமை தான் செஞ்சுட்ருக்காரு அவர். அப்புறம் பண்ண இப்படி பண்ணக்கூடாது இல்லைங்க அவர்.
இப்போ Police வந்து என்கவுண்டர் தப்பிக்க பிடிக்க போனாங்க, என்கவுண்டர் பண்ணாங்க. எதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது கரெக்டாக பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. இப்போயே வெளியே விட்டா வச்சுக்கோங்க, மறுபடியும் ஜாமீன் வெளியே வருவாங்க, அப்புறம் மறுபடியும் நாலு பக்கம் கொலை பண்ண கொலை பண்ணுவாங்க. இப்படி Police அதிகாரி எல்லாம் கொண்டு விட்டது என்ன பண்ண முடியும்? அதுதான் பார்க்கணும் நம்ம.
இப்போ பக்கத்து தோட்டத்துல இருந்தாங்களே இந்த மணிகண்டன், சண்முக பாண்டியன் அவங்களாம் இருந்தாங்க.
ஆமாங்க.
அவங்க எப்படி பார்த்து பேசியிருக்கீங்களா? அவங்க எப்படி அவங்க
பார்த்து பேசுனதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பக்கத்தால் தோட்டத்தில் வேலை செய்வேன். இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது கோழி பண்ணைக்கு பக்கத்தால் வந்து தென்னை மரத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு வருவான். அவ்வளோதான். அறிமுகமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள பற்றியெல்லாம் இல்லை, அவங்ககிட்ட பேசுனதெல்லாம் இல்லைங்க.
ஏதாவது பேசியிருக்கீங்களா? பேசி
பார்த்தா பார்ப்பான், அவங்கள்ட்ட போயிடுவோம். ஒரு டைம் மாடு கூட நம்ம காட்டுக்குள்ளே வந்து வந்து பிடிச்சி போட்டு போனாங்க. அவ்வளோதான். அதை பேசுனது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவங்ககிட்டயெல்லாம்.
ம்
அவங்க பேசுறதுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம நம்ம வேலையை பார்த்து போகிறோம், அவங்க அவங்க பாட்டுல இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அது பேசுகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
சம்பவத்து அன்னைக்கு என்ன மாதிரி என்ன என்னென்ன விஷயம் நடந்ததுன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆனால் சம்பவத்தன்னைக்கு ஆக்சுவலாக நான் இங்கே இல்லைங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். ஃபேமிலியெல்லாம் கா முன்னத்த நாள் காலைல மூணு மணிக்கே கிளம்பி போனது. போயிட்டு அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா இங்கே வர முடியலைங்க என்னால். கோழி பண்ணை லைட்டும் கூட ஆன் பண்ணலைங்க. ஒரு ஏழு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அப்புறம் ரொம்ப டயர்டாக இருந்து படுத்து தூங்கிட்டேன். ஒரு மணிக்கு அப்புறம் மாமன் வந்துட்டு இந்த மாதிரி போலீஸ்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்டி தரத்துக்கு முன்னாடி கிணத்துக்கிட்ட நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் தான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன். கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி போலீஸ்காரங்க இது யார் தோட்டம் அப்படின்னு என்னை கேட்கும்போது, இது மாதிரி எங்கள் தோட்டம், இது கோழி பண்ணை எங்களுதுங்க. எம்எல்ஏ தோட்டம் எதுன்னு மரத்துக்கு வந்து எம்எல்ஏ தோட்டம் எதுன்னு கேட்டங்காட்டி எங்கள் காட்டுக்கு அடுத்தது அப்படின்னு சொன்னங்காட்டி தடத்தை காமிக்க சொன்னாங்க. தடம் மட்டும் காமிச்சோம். தடம் காமிச்சுமே Police எல்லாமே உள்ளே போனாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது யாரும் எதுவும் சொல்லலை. அவங்களுக்கும் என்ன ஏதுன்னு தெரில, என்னன்னு தெரில. உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் சொன்னாங்க இந்த மாதிரி போலீஸ்காரங்க இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத எங்கள் நியூஸ் ஒரு ரெண்டு மணி நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் எங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி போலீஸ்காரங்க வெட்டியிருக்காங்க இப்படிங்கிறது நியூஸே எங்களுக்கு தெரியுது. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது. நாங்கள் வந்து இங்கே தோட்டத்துலேயும் வரல, வீட்டில் தான் இருந்தோம். ஏன்னா வீடு வந்து எங்களுக்கு மறிக்க வெளியூருங்க அந்த பக்கம்.
அன்னைக்கு சம்பவத்து அன்னைக்கு என்ன நடந்ததுங்கம்மா? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன நடந்தது? தெரிஞ்ச விஷயத்த மட்டும்.
நான் டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. அப் பத்து மணிக்கு அப்போது சத்தம் கேட்டேன்.
எத்தனை மணிக்கு வாக்கு? ம்.
அப்போ நான் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இங்கே சத்தம் கேட்குறேன்னு சொன்னிச்சு.
என்ன மாதிரி சத்தம்மா கேட்டது?
அது அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு வ வராங்க அந்த பொம்பளைங்களெல்லாம்.
ம் ம் ம்
அப்புறம் இந்த இந்த பக்கம் வந்துடுச்சு ரெண்டு மூணு பேர்.
ம்
மூணு பேர் வந்து மா இவரை கூப்பிடுறாரு வீட்டுக்காரர், வர சொல்லிச்சு.
ம்
அப்போ இவர் போகவே இல்லை.
ம்
அப்படி தான் தெரியும். அவர் அழுதுகிட்டே இருந்துச்சு ஒரு மூணு பேர்.
யார் யாருங்கம்மா?
அவர் மாமியாரும் மருமக்களும் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க.
ஆமாம்
என் கூ உங்களை வந்து கூப்பிட்டாங்களா இங்க உங்க வீட்டுக்காரர்?
ஆமாம், கூப்பிட்டுறேன். பட்சம் போகல.
ம் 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 ம்
அவ்வளோதான் தெரியும்.
அதுக்கப்புறம் வேற என்ன நடந்தது? என்ன சத்தம் என்ன கேட்டதுங்களா? Police வந்தாங்க தெரியும்.
அப்புறம் வந்து சத்தம் கேட்கவே இல்லை.
ம். Police வந்தது என்ன தெரியுமா உங்களுக்கு?
போலீஸும் தெரியல.
ம்
அவர் கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு வர சொன்னேன்.
ம்.
அவர் வந்திருந்தது. அப்புறம் இவரும் நாங்கள் சாலைக்கு பக்கம் போகவே இல்லை. அப்புறம் எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. அப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே யாரோ இங்கே சாலைக்கு முன்னாடி வந்துடுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அங்கே கொலை பண்ணிக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு.
யாரு போலீஸா?
ஆமாம்.
அவர் இந்த சம்பவத்திற்கு அதிகாரிகள் ஒன்றரை மணிக்கு வந்தாங்க. நான் வழிகாட்டி விட்டேன். அவங்க தோட்டம் வேணும்னு கேட்டாங்க.
என்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது? எப்போ அந்த அதிகாரி வந்தாங்க? யார் அந்த அதிகாரி?
அவங்க ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
ம்.
நைட்டு ஒன்றரை மணிக்கு இங்கே வந்தாங்க இந்த இடத்துக்கு.
இந்த இந்த இடத்துக்கு வந்தாங்களா?
இந்த தான் ஒன்றரை மணிக்கு
S I sir வந்தாங்க. என்ன கேட்டாங்க உங்ககிட்ட?
தலை வழி கேட்டாங்க, அதில் போய் போகணும்.
ஆ, அதுக்கப்புறம் வந்து போலீஸார்னா அந்த விசாரணை எதனா பண்ணாங்களா? என்ன எதனா கேட்டாங்களா? அவங்க எப்படி என்னென்னு விசாரிச்சாங்களா அந்த குடும்பத்தை பற்றி?
இல்லை, எங்கிட்ட வந்து அப்படி விசாரிக்கலைங்க. பக்கத்தால் இருந்திருக்கீங்க, ஏதாவது சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டாங்க. அவ்வளோதான். நான் அப்போ இல்லை, அப்போ எனக்கு தெ தெரிலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பக்கத்தால் இருக்கவங்க இன்னும் ரெண்டு மூணு பேர்த்து கேட்டிருக்காங்க. இப்போ அவ்வளோதான். அவங்க யார்கிட்டையும் பேசவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க.
மணிகண்டன் குடும்பம் யார்கிட்டயும் பேச மாட்டாங்க.
ஏன் அவங்க குடும்பம் வந்து யார்கிட்டையும் பெருசாக வர்றதில்லை, போகிறதில்ல. அவங்க காடுக்குள்ளே அவங்களே காடு அதிகமாக இருக்குங்காட்டி உள்ள அந்த வேலை செய்கிறது பிடிக்கிறது. அதனால் அவங்களும் பெருசாக யாரும் வெளியே இங்கே நம்ம தோட்டத்துக்கிட்ட வந்ததில்லை இது வரைக்கும்.